சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய நினைவேந்தலை ஒருங்கிணைத்திருக்கிற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசக வட்ட பறையர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பாளர் முத்து பார்த்திபன் அவர்கள், இந்த குழு செய்த வேலையை தான் நாங்கள் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் செய்தோம். அண்ணன் ராரா பறையர் உட்பட பறையர் அரசியலிலே பங்கெடுத்துக் கொண்டவர்களுக்கு தெரியும். இந்த சமூகத்தின் மாணிக்கமாய் பல்கலைக்கழகங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்கள் நான்கரை ஐந்தரை அடி உயரம், இளையராஜாவுடைய இளமை காலம் போல தோன்றுவாய் இருப்பாரு. தெளிமையான ஆங்கிலம், மிக எளிமையாக தமிழை பேசுவார். முனைவர் சாமி என்று பெயர். முனைவர் இங்க எங்க போயிட்டு நினைக்காதீங்க, உள்ள வந்தார். முனைவர் சாமியை நான் இரண்டாயிரத்தி ஆறு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நான் சந்திக்கிறேன். புதுச்சேரி பல்கலைக்கழகம் என்பது ஒரு மத்திய பல்கலைக்கழகம். அங்கே தமிழர்களை ஒருங்கிணைப்பது ஒரு பெருமையான விடயமாக இருந்தது. அந்த வகையில தந்தை பெரியாருக்கு ஒரு பிறந்த நாள் நிகழ்வு நடத்த வேண்டும் என்று எத்தனித்து நான் முதுகலை படித்துக் கொண்டிருந்தேன். அவர் முதுகலை ஆராய்ச்சி மாணவராக இருந்தார். அவரை சென்று சந்தித்த போது முகத்தை சுழித்துக் கொண்டு, யார் அந்த ஈவே ராமசாமி, வெளியேறுங்கள் என்று என்னை கடிந்து கொண்டார். எனக்கு மிகவும் கோபம். என்னை நம்மை பார்த்து இப்படி கடிந்து கொள்கிறாரே, யார் இந்த மனிதன் என்று அவரோடு பயணிக்கிற போது அவர்தான் என்னை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராஜபாளையம் சோமயபுரத்தில் இருக்கக்கூடிய தென்னாட்டு ரத்தவரை மாவீரன் மறைந்த ஐயா சாமுவேல் பறையனார் அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். சாமுவேல் பறையனார் என்பவர் காலிலே ஒரு சிலிப்பர் அணிந்திருப்பார். எப்போதுமே நீல கலர் ஒரு ஜீன்ஸ் பேண்டை போட்டிருப்பார், அரங்கை சட்டை போட்டிருப்பார், முழுக்கை சட்டை அல்ல. என்னை சந்தித்தவுடன் தம்பிக்கு எந்த ஊர் என்று கேட்டார். நான் மயிலாடுதுறை என்று சொன்னேன். தம்பி, உனக்கு சங்கர் சாம்பவரை தெரியுமா என்று என்னை கேட்டார். ஐயா, எனக்கு தெரியாது என்று சொன்னேன். தம்பி, சங்கர் சாம்பவரினுடைய சிறை தோழர் என்று சொன்னார். ஆக அதற்கு பிறகுதான் சங்கர் தன்னை சாம்பவராக அடையாளப்படுத்தப்பட்ட பிறகுதான் கொலை செய்யப்பட்டார். சங்கர் ஒரு ரவுடியாக, ஒரு கொலை, ஒரு சாதாரண ஒரு வேகம் கொண்டவராக இருந்த போது அவர் படுகொலை செய்யப்படவில்லை.
சங்கர் ஏன் கொல்லப்பட்டார் என்பதை நான் பின்பு தெரிந்து கொண்டேன். அருமைக்குரிய உறவுகளே, பறையர் என்று நான் நான்கு பல்கலைக்கழகத்திலே ஐந்து பட்டங்களை பெற்றவன், வழக்கறிஞராக பணியாற்றுகிறேன். என்னை சந்தித்தவர்களா என்று சொன்னார்கள். ஏன் நீங்கள் அருள் பறையர் என்று போட்டுக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள். யாராவது ஒருவர் என்னை கேட்கட்டும், அவர்களிடம் நான் ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுப்பேன். அடையாள அரசியலாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து சென்ற மாவீரன் ஐயா சாமுவேல் பறையனாரோடு தோளோடு தோள் என்று ஒரு உண்மையை இங்கே சொல்லுகிறேன். சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள், சிஎஸ்ஐ கிறிஸ்தவராக இருந்தவர்கள் ஐயா சாமுவேல் பறையனார். அதே மரியாதைக்குரிய சாத்தை பாக்கியராஜ் குடும்பமும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள் தான். அவர்களோடு ஐயா சாமுவேல் பறையரோடு தென் மாவட்டம் முழுவதும் அவர்கள் பயணித்து ஐயா அவர்களோடு பறையர் பேரவையிலே ஒரு காலகட்டத்திலே பணியாற்றி பின்பு அவர்கள் தனியாக இயக்கம் காண்கிறார்கள். ஆக கொள்கை ஒன்றுதான். பாம் பாக்கியராஜ் என்கிற அந்த ஒற்றை பெயர் தென் மாவட்டத்தை திருப்பி போட்டது. ஆனால் இது போன்ற அரங்குகளை மீண்டும் மீண்டும் நாம் வடிவமைக்க வேண்டும். உணர்ச்சி பொங்க பொது வழியிலே நாம் பேசி கலைந்து விடுகிறோம். அது ஓட்டு அரசியல்களாக நமக்கு கூட்டு போட்டு ஏதோ ஒன்று இரண்டு சீட்டு கொடுக்கிறவர்களுக்கு ஓட்டு அரசியலாக மாறிவிடுகிறது. இது போன்ற வேலை எதை இட்டு சொல்லும்? படித்தவர்களையும் படிக்காதவர்களையும் கல்வியாளர்களையும் அதிலே பயன்படுத்தக்கூடிய இந்த சமூக மக்களையும் இணைக்கிற வேலையை டாக்டர் சாமி நாங்களும் செய்தோம். உள்ளிட ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்ட போது தமிழகம் எங்கும் நாங்கள் கூட்டம் நடத்தினோம். அண்ணன் ராதா அவர்கள் அங்க இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய தோழர்கள் திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய ஒரு உள்ளிட ஒதுக்கீடு. அங்கே கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேருமே பேராசிரியர்கள். உள்ளிட ஒதுக்கீடு எவ்வளவு ஆபத்தானது என்று நாம் புதிய தமிழக கட்சியினுடைய வாலிபர்கள் இருந்த ஒரு பேராசிரியர் அங்கே மதுரை பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை சென்றார். அவரோடு இணைந்து இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு சிக்கலை நாம் பேசினோம். உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தோம். நம்மோடு தோளோடு தோள் என்று தோழர்கள், இந்த பறையரின் சகோதரர்கள், பறையர் என்பதை ஒரு இனம், இதில் யாருக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ளாமல் அதற்கு எதிராக அவர்களே உயர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். பெயரை நாம் சொல்ல குறிப்பிட விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் இது இதை இந்த பறையர் என்ற பெயரை அதை சொல்ல தயங்கியோட விளைவை நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு இது போன்ற ஒரு சிக்கல் ஏற்பட்ட போது சட்டமன்றத்திலே இருந்த ஒரே ஒரு உறுப்பினர் அண்ணன் சேகு தமிழரசன் அவர்கள், அவர்கள் மட்டும் பறையர்களை அழிக்க பார்க்கிறார்கள் என்று மிக தெளிவாக ஒரு அறிக்கையை சட்டமன்றத்தில் பேசினார்கள், பொது வெளியில் பேசினார்கள். ஆக இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு சிக்கலை தலைவர்களோடு பறையர் அனைத்து தளத்திற்கும் நாங்கள் நகர்த்தினோம். அடுத்த கட்டமாக இதை இந்த அயோத்திதாசர் அம்பேத்கர் வட்டம் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எங்களுடைய பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமைக்குரிய உறவுகளே, இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திராவிட மாயை என்று அறிஞர் குணா, பெங்களூர் குணா அவர்கள் அன்றைக்கு புத்தகம் எழுதிவிட்டார். எதுவுமே புதிது கிடையாது. பறை என்றால் சொல், பறையன் என்றால் சொல்லக்கூடியவன். இந்த மண்ணிலே சித்தர்களாக வாழ்ந்தவர்கள் பறையர்கள். ஏன் இது நமக்கு தெரியாத போய்விட்டது என்று சொன்னால், சம்பந்தமில்லாத விடயங்களுக்கு போராடுவது. எங்க ஒருத்தர் கோயில்ல போறான், குளத்துல போறான், எது எதுக்கு மண்ணு குவாரி வச்சிருக்கா, எதுக்கோ மக்கள் திரள் திரளாக அன்னைக்கு போடுது. நோக்கத்தை இந்த மக்களுக்கு சொல்லாமல் விட்டது நம்முடைய தவறு. இதிலே நாமும் அதிலே குற்றவாளிகள் இருக்கிறோம். ஆக அருமைக்குரிய தோழர்களே, நம்முடைய இளைஞர்களை அவர்களுக்கு ஒரு வழிகாட்ட தேவை. இன்னும் சொல்ல போனால் பறையர்கள் பிறப்பால் அறிவாளிகள், யாரும் ஒருவர் ஒருவர் சளைத்தவர் கிடையாது. முட்டாள்களை நீங்கள் அழைத்து ஒரு கூட்டமாக கொண்டு சொல்ல முடியும், ஆனால் அறிவு ஜீவிகளை கொண்டுட்டு போக முடியாது. அதனால இதுவரை இதுவரை நம் சமூக இயக்க தலைவர்களை எதற்காக நாம் கையெடுத்து கும்பிடுகிறோம் என்றால், இப்படிப்பட்ட இந்த கூட்டத்தை குறைந்தபட்சம் திரட்டியாக வச்சிருக்காங்களா, அவர்களை பறையர் அரசியல் மட்டும்தான் விடுதலை செய்யும். பறையர் அரசியல் பறையர் அரசியல் சொன்னால் ஏற்கனவே நேரம் சொல்லிட்டாங்க, பத்து நிமிஷம். ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். முந்தி பிறந்தவன் நான், முதலில் பூணூல் தரித்தவன் நான், சங்கு பறையன் நான். இதை நான் இவங்களை புறநானூறு சொல்லியிருக்கிறேன். தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் பறையர்களுடைய இலக்கியம் தான். தமிழர்களுக்குரிய அத்துணை பாடல்கள் பறையர்களுடைய இலக்கியத்தை எடுத்து இயம்புகிறது. தஞ்சாவூர் பெரிய கோயில் யார் கட்டினது? பிரகதீஸ்வரர் ஆலயம் இல்ல, பிரிவிடை சாம்பவனுடைய கல்லறை, காணிச்சாம்பவனுடைய கல்லறை இதற்கு சீர்காழி. சீர்காழி கோவில் யாருடைய? காணிச்சாம்பவனுடைய கல்லறை. தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அஞ்சுக்கும் பத்துக்கும் குடிசையிலே இருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து ஏங்க வேண்டாம். உங்களுடைய யூதர்கள் எப்படி ஒரு நாட்டை கட்டமைத்தார்கள்? உங்களுக்கு பாலும் தேனுங்கிற ஒரு நாட்டை கொடுப்பேன் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான். அந்த ஒரு வார்த்தையை பிடித்துக் கொண்டு பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரு நாட்டை ஒரு சமூகம் கட்டமைக்கிறது என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. பறையர்களை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு யாரும் வருத்தப்பட வேண்டாம். பட்டியல் வெளியேற்றத்தில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு நீதிபதிகளாக இருக்கிறார்கள், இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அறிந்தவர்களுடைய உள்ளிட்டவர்கிட்ட நம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டு பேண்ட் சட்டை போடுற கடைசி சமூகம் நாமாகத்தான் இருப்போம். கொத்து கொத்தா வேலைக்கு போறதை விட்டுட்டு எல்லா பேரும் ஆந்திரா வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். கொத்து கொத்தா வேலைக்கு போறதை விட்டுட்டு நம்ம மக்கள் என்ன போயிட்டு இருக்கான்? படித்தவர்களுக்கு வேலை இல்லை. ஆக பறையர்களை விழித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வீர வணக்கம், வீர வணக்கம், சாத்தை பாக்கியராஜுக்கு வீர வணக்கம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சார். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.